பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை.
கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ரெண்டு தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று மூன்று. கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மை ஸ்திரப்படுத்தி எல்லா தீமைக்கும் விலக்கி நம்மை காத்து கொள்ளுகிற தேவன். அவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார், அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் அநேக வேளைகளிலே உண்மை இல்லாதவர்களாய் இருக்கிறோம், ஆனால் கர்த்தரோ உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் ஒருபோதும் மாற மாட்டார், அவர் தம்மை மறுதலிக்கவும் மாட்டார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கிறபடியினாலே நம்மை ஸ்திரப்படுத்தி எல்லா தீமைக்கு விலக்கி நம்மை காத்து கொள்வார். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நம்மை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுகிற தேவன். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கென்று அழைத்திருக்கிறார். இந்த காலை வேளையில நமக்கு கிடைத்த அழைப்பு நித்திய மகிமைக்கென்று ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அதற்காகவே சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச கால பாடு அனுபவிக்கிற உங்களை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல வரக்கூடிய பாடுகள் கொஞ்ச காலம், கொஞ்ச காலத்திலே அது தோன்றி மறைந்துவிடும். கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்துகிற தேவன் அவர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நம்மை நிலைநிறுத்துவார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கொஞ்ச கால பாடுகள், அந்த பாடுகளை நாம் பொறுமையோடு சகிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை சீர்படுத்துகிறார், நம்மை ஸ்திரப்படுத்துகிறார், நம்மை பலப்படுத்துகிறார், நம்மை நிலைநிறுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில பாடுகளை குறித்து ஒருபோது நாம் சோர்ந்து போக வேண்டாம். அந்த பாடுகள் வெகு சீக்கிரத்தில் நம்மை விட்டு கடந்து போய்விடும். அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவம் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை என்று. ஆகவே இந்த பாடுகள் எல்லாம் கொஞ்ச காலம். இவ்வுலகத்தின் பாடுகள் இனி வரக்கூடிய மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவே என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த பாடுகள் அனுபவிக்கிற நம்மை கர்த்தர் அப்படியே விட்டுவிடுகிற தேவன் அல்ல. நம்மை சீர்படுத்தி, நம்மை மறுபடியும் ஸ்திரப்படுத்தி, நம்மை பலப்படுத்தி நிலைநிறுத்துகிற தேவன், கன்மலையாம் கிறிஸ்துவிலே நம்மை நிலைநிறுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லா தீமை நின்றும் ஆண்டவர் நம்மை ரட்சித்து மீட்டு தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார் என்று. அவருடைய ராஜ்யத்தை எப்படியாவது நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அந்த நித்திய அழிவில்லாத ராஜ்யத்திலே நாம் சென்று அடையும்படி நம்மை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து வழி நடத்துகிற தேவன். ஒன்று நாளாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. யாபேஸை துக்கத்திலே அவனை பெற்றெடுத்தேன் என்று சொல்லி தாய் அவனுக்கு யாபேஸ் துக்கத்தின் மகன் என்று பெயரிட்டார். ஆனால் அந்த யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி பார்த்தான்.
நோக்கி பார்த்து அவன் செய்த விண்ணப்பம் என்ன? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் எல்லையை பெரிதாக்கும் என்று வேண்டிக் கொண்டான். என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கும், உம்முடைய கரம் என்னோடு கூட எப்பொழுதும் இருக்க வேண்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அந்த தீங்குக்கு விலக்கி என்னை காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். கர்த்தர் அவன் வேண்டிக் கொண்டதை அருளி செய்தார். இந்த காலை வேளையிலும் நாமும் ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஸ்திரப்படுத்தி எல்லா தீமைக்கும் விலக்கி நம்மை காத்து கொள்வார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த காலை வேளையிலே அவர்களை ஸ்திரப்படுத்தும். உண்மையுள்ள தேவனாய் இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் ஸ்திரப்படுத்தி அவர்களை சீர்படுத்தி அவர்களை பலப்படுத்தி நிலைநிறுத்தப் போகிறபடியினால் உமக்கு நன்றி. எல்லா தீமைக்கும் விலக்கி அவர்களை காத்து கொள்ளப் போகிறபடியினால் உமக்கு நன்றி. இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உயர்த்தி மேன்மைப்படுத்த போகிறீர். உமக்கு நன்றி சுவாமி. ஒரு தீங்கும் அணுகாதபடி பாதுகாத்து அவர்களை மேன்மையாய் உயர்த்தி அவர்களை நிலைநிறுத்தப் போகிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.